தெற்கு வட்டம் சின்னோடப்பு கிராமம் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இடம் சின்னோடப்பு காளியம்மன் கோவில் சாவடி. நாள் இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு. மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக விரிவாக்க பணிக்காக சின்னோடப்பு மக்களின் வீடு, மனை, விவசாய நிலம், நீர்பிடிப்பு கண்மாய், மயானம் மற்றும் கோயில் ஆகியவை சட்டத்திற்கு புறம்பாக கையகப்படுத்தியதை கண்டித்து மதுரை மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் தேவேந்திரகுல வேளாளர் வாழ் மக்களின் ஊர்களின் நாட்டாமை மற்றும் காலாடி ஆகியோர் கலந்து கொண்டு இக்கூட்டத்தில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. முதல் தீர்மானம், சின்னோடப்பு வாழ் மக்களின் வீடுகள் வீடுகளை இடித்து வெளியேற்ற எந்த வெளியேற்ற எந்த விதமான அறிவிப்பும், அதாவது நோட்டீஸ் கொடுக்காமல் சுமார் ஆயிரத்தி ஐநூறு போலீசார்களை கொண்டு வந்து மற்றும் இடித்து தள்ளும் வாகனங்களை கொண்டு வந்து அப்புறப்படுத்த வந்த அரசை கண்டித்து முதல் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இரண்டாவது தீர்மானம், ஒன்றிய அரசின் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நிலம் கையகப்படுத்தப்படும் சட்டத்தின்படி சின்னோடப்பு கிராமத்தில் கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு மனை, வீடு, மறு
கையை வைக்க முடியும். அப்பேற்பட்ட மரபும் பாரம்பரியம் மிக்க இந்த தேவேந்திர குலத்தை இன்னைக்கு அரசியல்ங்கிற ஒரு அதிகாரம் நம்ம கையில இல்லாத ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு இந்த சின்ன உடைப்பு கிராமம் வஞ்சிக்கப்பட்டிருக்கு. இந்த சின்ன உடைப்பு கிராமம் வஞ்சிக்கப்பட்டிருக்குங்கிற இந்த தகவலை தெரிஞ்ச உடனே அழைச்சது இப்ப மதுரை மாவட்டம் மட்டும்தான் வந்திருக்கு. அதுல சாத்தூர் பதினெட்டு மகாஜன சங்கம் தலைமையேற்று வந்திருக்காங்க. இப்ப மதுரை மாவட்டத்தில இருந்து இதுல குறிப்பா வந்திருக்கிறது பேரையூர் ஐம்பத்தெட்டு கிராமத்துல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, காரியாபட்டியில இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. இதுவே இந்த சமுதாயத்தின் வெற்றி. ஏன்னா உங்களுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன், ஞானப்பழத்துக்காக பிரச்சனை வந்தப்ப என்ன பண்ணாரு முருகன், உலகத்தையே போய் சுத்திட்டு வந்தாரு. ஆனா விநாயகர் புத்திசாலி, அம்மாவும் அப்பாவும் தானே உலகம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சுத்தி பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு. அது மாதிரிதான் இந்த தேவேந்திர குலம் தேர்ந்தெடுக்கிற ஊர் குடும்பர் காலாடிக்குள்ள சக்தி. ஒரு ஊரு ஒரு குடும்பம் இருந்து காலாடிக்கு வாதாடிக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஏன் நம்ம அவங்கள தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம்? அப்ப ஊருக்கான அனைத்து வந்து நல்லவைகளா இருக்கட்டும், தேவைகளை பூர்த்தி செய்யறது தான் காலாடி. அதுக்காக தான் இன்னைக்கு இந்த இடத்துல இந்த காலாடிகள் இந்த இடத்துல கூடன கூட்டங்கிறது தமிழக அரசுக்கும் இங்க எங்களை எப்ப பார்த்தாலும் மோப்பம் முடிச்சுக்கிட்டு இருக்கிற உளவு பிரிவுக்குன்னு சொல்றேன். இங்க கிட்டத்தட்ட எழுபது எண்பது கிராம நாட்டாமைகள் வந்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு சமம்.
இந்த ஒரு லட்சம் பேரை நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை ஸ்தம்பிக்க வைக்க போறீங்களா? இதெல்லாம் எதுக்காக? நாங்க கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, இந்த சின்ன உடைப்பு கிராமம், இந்த கிராமத்தோட பாரம்பரியம் என்ன, மரபு என்ன? இந்த கிராமத்தில் இருக்க நிலங்கள்லாம் உங்களுக்கு வந்து அரசு புறம்போக்கா இல்லது வந்து என்ன சொல்றது நீர்பிடிப்பு பகுதியா ஏதாவது இருக்கா? அனைத்தும் பாட்டனும் முப்பாட்டனும் வந்து சொந்தமா வச்சிருந்த பட்டா நிலங்கள். இந்த பட்டா நிலங்களை நீங்க என்ன பண்றீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலயே பிரிட்டிஷ்காரன்ட்ட கேக்குறீங்க. அப்பையும் ஊர் நகரம் நல்லா இருக்கட்டும்னு இந்த இந்த சின்ன உடைப்பு மக்கள் குடும்பங்கள் கொடுத்துருக்காங்க. அதோட விட்டீங்களா? அதற்கப்புறம் மூன்று முறை எடுத்திருக்கீங்க, இப்ப எடுத்தது நாலாவது முறை. நான் என்ன கேட்கிறேன், ஒரே குறிப்பிட்ட சமூகத்தோட இடம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கா? ரன்வே இப்படியே நேரா நட்டுக்கு இப்படிதான் கிழக்கு மேற்க போகுமா? ஏன் இப்படிலாம் போகாதா பிளைட்டு? ஏன் அங்கிட்டு போனா என்ன பண்ண? இன்னொரு அக்காவை கூப்பிட வேண்டியது, அவங்களை நிறுத்தி வைக்கணும். இந்த கவுன்சிலர் அப்படின்னு வச்சுக்குவோம். நிறுத்தி எடுத்துட்டு உனக்கு பத்தாயிரம், உனக்கு இருபதாயிரம், நீ என்ன பிச்சையாட போடுற பரதேசி? எங்க வரி பணத்தை வாங்கிக்கிட்டு நாங்க உப்புல இருந்து எண்ணெயில இருந்து போடுற சட்டை துணிமணி என்ன இது பத்தாவது எங்க இளைஞர்கள் குடிச்சு குடிச்சு வேற வரியா கொடுக்குறாங்க. அம்புட்டையும் வாங்கி வச்சுக்கிற, வாங்கி வச்சுட்டு உனக்கு என்ன கஷ்டம்? மத்திய அரசு தானே கொடுக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? மிகப்பெரிய அளவுல நாங்க வைக்கிற ஒரே குற்றச்சாட்டு, சின்ன உடைப்பு கிராமம் நிலம் வந்து விரிவாக்க பணிக்கு எடுத்ததுல உச்சகட்ட பணம் வந்து மோசடி நடந்திருக்கு, வீடுகள் மதிப்பீடு பண்ணாம மோசடி நடந்திருக்கு. இந்த ரெண்டுக்கும் தமிழக அரசு உடனடியா அந்த அதிகாரிகளை வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு மறு மதிப்பீட்டு குழு போட்டு அவங்க வரைமுறைப்படுத்தணும். நான் என்ன கேட்கிறேன், இங்க நான் வாழ்றேன், எனக்கு இங்க பள்ளி இருக்கு, ஸ்கூலு பள்ளி இருக்கு, எனக்கு கோயில் இருக்கு, எனக்கு சாலை வசதி இருக்கு, மின்சாரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. இதுக்காக தான் நம்ம அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். நம்மளை பராமரிக்கிறதுக்காக பணத்தை கொடுத்து அவங்கள வேலை செய்ய வச்சிருக்கோம். மற்றபடி அவங்க என்ன பெரிய வந்து வானத்திலிருந்து குதிச்ச தேவர்களா? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பிச்சை கேட்கிறேன், நாங்களும் பிச்சை போட்டு சரி நீ வேலையில இருந்துக்கோங்கிறோம். எங்க பிச்சையை வாங்கிட்டு எங்க தலையிலே வரம் கொடுத்த தலையிலே கையை வைக்கிறீங்க. இதுதான் இதில் நடந்திருக்கு. எனவே நாங்க கேட்கிற ஒன்னே ஒண்ணு, மறு மீள் குடியமர்ப்புங்கிறது முக்கியம். அதை நீங்க உடனடியாக அனைத்து எப்படி நவீனமான இன்னைக்கு நகரங்கள் இருக்கோ அது மாதிரி அமைக்கணும். அப்படி அமைச்சு கொடுக்கிறது கோரிக்கை ஒண்ணு. ரெண்டாவது வந்து இதுல கையாளர் பண்ணியிருக்க அரசு அதிகாரிகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேணும். மறுமதிப்பீடு எல்லா வீட்டையும் நீங்க பண்ணணும், சரியா? எங்களுக்கு மாநகராட்சி எல்லைக்குள்ளேயே மூணு சென்ட்டுக்கு மிக இல்லாம வீடுகளை கட்டி, பள்ளிகளை கட்டி, சமுதாய கூடம் கட்டி கொடுத்து, ஆலயங்களை கட்டி, என்னென்ன எல்லாம் கட்டு கட்டி கொடுத்தாதான் இங்க இருந்து போவோம். மூணு. நாலாவது, எந்தவித இதுவரைக்கும் எந்த வந்து நில நிலம் எடுத்ததுக்கான நோட்டீஸ்களும் பதவிகளும் எங்களுக்கு வழங்கப்படலை. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எஸ்டிமேட் போட்டேங்கிற, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பணம் கொடுத்தேங்கிற, அப்ப இத்தனை வருஷமா எங்க மயில புடுங்க போயிருந்த இன்னைக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குற. அப்ப என்ன அரசு நடக்குது? என்னங்க அரசு நடக்குது? எப்படிங்க நீங்க வந்து இத்தனை வருஷம் கழிச்சு நோட்டீஸ் கொடுப்பீங்க? நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மதிப்பு, தொண்ணூத்தி நாலுல ஒரு மூட்டை சிமெண்ட் எண்பது ரூபா அறுபது ரூபா வித்துருக்கோம். இன்னைக்கு சிமெண்ட் என்ன ரேட்டு விற்கிது? எப்படி நாங்க இந்த இடத்துல போய் வீடு கட்ட முடியும்? கொஞ்சமாவது நான் என்ன கேட்கிறேன், இந்த மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வந்து படிச்சுட்டு வந்தாங்களா இல்ல யூபிஎஸ்லயும் ஏதாவது வந்து மோசடி பண்ணி கலெக்டர் ஆயிடுச்சான்னு தெரியல அந்த அம்மா. எனக்கு தெரிஞ்ச கலெக்டர் அந்த அம்மா மோசடியா வந்திருப்பாங்க போல இருக்கு. கண்டிப்பா அவர்களுடைய கல்லூரி சான்றிதழ்ல இருந்து அவங்க வந்து அவங்க வந்து யூபிஎஸ் பாஸ் பண்ணது எல்லாத்தையும் அரசு விரிக்கு விரிவா வந்து அவங்க சோதனை பண்ணணும். ஏன்னா ஒரு இப்படி வந்து ஒரு இந்திய ஆளும் பள்ளியில படிச்சுட்டு வந்தவங்க இப்படி ஒரு முடிவெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஒரு ஆயிரம் போலீசார்கள் நீங்க எப்படிங்க சின்ன உடம்புக்கு அனுப்புனீங்க? எங்களுக்கு எந்த ஒரு நோட்டீஸும் கொடுக்காம ஆயிரம் போலீஸ், ரெண்டு வஜ்ரா வாகனங்கள், ரெண்டு ஆம்புலன்ஸ், ஒரு தீயணைப்பு வண்டி, எங்களை அள்ளிட்டு போறதுக்கு ஒரு அஞ்சு வண்டி. ஏன்னா நாங்க என்ன நாயாடா நீ புடிச்சிட்டு போறதுக்கு கார்பரேஷன் வண்டியில வந்து இதுல வேற கார்பரேஷன் ஸ்டாப்லாம் வந்துட்டானுங்க. இதெல்லாம் யாருடைய அதிகாரத்தின் கீழ் யாருடைய உத்தரவின் பேரில் வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். ஏன் சின்ன உடப்பு போகணும்னா ஆவணியாபுரம் வராது, சின்ன உடப்பு போனா அனுப்பானடி வராது, சின்ன உடப்பு என்ன பேரூர் ஐம்பத்தெட்டு கிராம் வராது, ராஜபாளையம் சாத்தூர் பதினெட்டு வராது. சல்லி சல்லி அவங்கள பேத்துருவோம். இனிமேல் இந்த சின்ன உடப்புக்கு போலீஸ் வந்துச்சுன்னா அப்புறம் ஐயோ அம்மா அரசு சொத்து போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னு நீங்க கூப்பாடு போட்டு பிரயோஜனமே கிடையாது. உங்களுக்கு நாங்க தொண்ணூத்தாறு கலவரத்தை ஞாபகப்படுத்துகிறோம். எங்களுக்கு நீங்க புரட்சி பண்றதுக்கு எங்களுக்கு நீங்க கத்துக் கொடுக்க வேணாம். நாங்க கிட்டத்தட்ட பிரிட்டிஷ்காரன் காலத்துல எங்க தாத்தா வெள்ளிக்காலாடி எதிர்த்து அடிக்கவும் தான் சண்டையே. என்ன ராஜபாளையத்துல மறிச்சுக்கிட்டுங்கிற இடத்துல என் முப்பாட்டேன் தான் எல்லாரும் தலைவனுங்கிறப்ப உனக்கு வணங்க மாட்டேன்னு புலித்தேவனை முன்னாடி கூப்பிட்டு வந்து நிறுத்தி வச்சுட்டு நான் பண்றேன் சண்டை அப்படின்னு சொல்லி சண்டை போட்ட வீர பரம்பரை நாங்க. எங்களுக்காண்டி வந்து போலீஸை காட்டி மிரட்டுற நாங்க பிரிட்டிஷ்காரன் துப்பாக்கியை பார்த்துட்டோம், சுதந்திர இந்தியாவின் துப்பாக்கியை பார்த்துட்டோம், இப்ப வந்த நவீன துப்பாக்கியும் பார்த்துட்டோம். அதனால இந்த துப்பாக்கி, தோட்டா, லத்தி இதுக்கெல்லாம் இந்த சமுதாயம் பயப்படவே பயப்படாது. நாங்க என்ன கேட்கிற ஆட்சியாளருக்கு ஒரு தனி மனிதர் மாவட்ட அமைச்சர் மூர்த்தியும் இந்த மாவட்ட ஆட்சியரும் இந்த ஆளுங்கட்சிக்கு முக்கியமா இல்ல இந்த ரெண்டரை கோடி பேரு வாக்களிக்கிற எங்களுடைய வாக்கு முக்கியமா உங்களுக்கு? ஒரு இரண்டு பேருக்காக இந்த ஒட்டுமொத்த தென் தமிழகத்திலே அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை இழக்க போறீங்களா? யாராவது உங்க கடைப்பட்டில இருந்து வந்த நிர்வாகிகள் யாராவது முக்கியமான
மதுரை விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாக சின்ன உடப்பு கிராமத்தை சின்ன உடப்பு கிராமத்தை நிலம் எடுப்பது சம்பந்தமான போராட்ட களத்தை நீங்க எல்லாம் பாத்தீங்க. அந்த போராட்ட களத்துல ஒரு கடந்த பத்து நாளுக்கு போராட்டம் பண்ணி மதுரை உயர்நீதிமன்றத்துல போய் நாங்க ஸ்டே வாங்கியிருக்கோம். அது நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அதே பட்சத்துல இப்ப வந்து பன்னெண்டாம் தேதி வழக்கு வருது. அதற்கு முன்பாகவே இந்த அரசுக்கு எங்களுடைய மதுரை மாவட்ட ஊர் குடும்பர்கள் காலாடிகள், அதாவது எங்க ஊரால தேர்ந்தெடுக்கப்படுற காலாடிகள் தான் எங்க ஊர்ல நிர்வாகம் பண்ணுவாங்க. அந்த காலாடிகள் இன்னைக்கு சாத்தூர் பதினெட்டு பெட்டி மகாஜன சங்கம் எல்லாரும் இங்க வந்திருக்கோம். நூறு காலாடிகள் இங்க ஒன்னா ஒரே இடத்துல வந்திருக்கோம். அதுல அஞ்சு தீர்மானம் போட்டிருக்கோம். அன்னைக்கு எங்களுக்கு இருபத்தி கட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொடுக்கப்பட்டதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பணம் கொடுத்தோம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று தான் எங்களுக்கான எலெக்ஷன் நோட்டீஸே கொடுத்திருக்காங்க. பாத்துக்கோங்க ஊடகங்களே.
அந்த நோட்டீஸ் கொடுப்பதற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர் தன்னிச்சையாக ஆயிரம் காவல்துறையினுடன் எங்களை அத்துமீறி எங்க நிலத்தை அபகரிக்க வந்தது சட்டவிரோதம். அவங்க மேல அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஒன்னாவது தீர்மானம். ரெண்டாவது, மீள் குடியமர்வு பண்ணாம அவங்க இனிமேல் காவல்துறையினர் இங்க வரக்கூடாது. மூணாவது வந்து இப்போ உள்ள ரெண்டாயிரத்தி பதிமூணு மதிப்பீடின்படி நிலங்களை வந்து அவங்க திரும்ப வந்து மதிப்பீடு போட்டு எங்கள் நிலங்களை மதிப்பீடு போட்டு கொடுக்கணும். ரெண்டாவது வந்து எங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான அனைத்து வசதியும் செய்து கொடுக்கணும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம். அதே போல எங்களுக்கு பதினோராம் தேதி வழக்கு எப்படி வந்தாலும் சரி, அடுத்த சட்ட போராட்டத்திற்கு நாங்க மேற்படி நாங்கள் உச்ச நீதிமன்றமோ பெஞ்சுக்கோ எங்க போற வரைக்கும் எங்களுக்கு கால அவகாசம் வேணும். அதற்குள் இந்த காவல்துறை இந்த மாவட்ட ஆட்சியர் ஏவல்துறையா இருந்து எங்களை அடக்க நினைச்சா ஒட்டுமொத்த தென் தமிழகத்தில் இருக்கிற ஊர் குடும்பங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறோம், எங்க நம்ம மகாஜன சங்கம் வாக்குறுதி கொடுக்குறோம். மிகப்பெரிய தமிழகத்தில் அரசுக்கு எதிரான போராட்டமா புரட்சியா மாறுங்கிற இந்த இடத்துல தெரிவிச்சிருக்கோம். இந்த ஐந்து கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் இது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறும். நாங்க யாருக்கும் எதிரிகள் கிடையாது. உடனடியாக தமிழக அரசு இதுல தலையிட்டு மாவட்ட ஆட்சி இடமாற்றம் செஞ்சோம், நல்ல அதிகாரிகளை கொண்டு மறுமதிப்பீடு செஞ்சோம், எங்களுக்கான வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொடுக்கணும்னு ஊடகத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். ராஜ மு ஜெயக்குமார், தமிழ்நாடு தேவேந்திர மகாசபை மற்றும் அனைத்து ஊர் மதுரை மாவட்ட ஊர் குடும்பர்கள் காலாடிகள் வாதிரியார் வந்திருக்கோம்.